நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டத்தை ஆரம்பிச்ச இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. Q டூவில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சியை கண்டிருக்கு. இது வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்றாங்க. அப்போ ட்ரம்ப்னுடைய இந்த வரி போட்டாது நம்மளுடைய எக்கனாமி டெட் எக்கனாமின்னு சொன்னார், அதெல்லாம் என்ன ஆச்சு, எப்படி இந்தியா சமாளிச்சது, எல்லாத்தையும் வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்கலாம், வாங்க போவோம். இன்றைக்கி நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஷாக்கை வந்து கொடுத்துருக்கு. இது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்தியா திரும்பவும் தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். இந்தியாவுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட இரண்டாவது காலாண்டு, அதாவது Q two July to September மாதம் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு பயங்கர வளர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இது கடந்த ஒன்றரை வருஷத்துல நம்ம தொடாத மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. சரி, Q two வளர்ச்சி ஒரு வரலாற்று சாதனையா அப்படின்னு பார்க்கணும். அதாவது எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு பெரிய பொருளாதாரம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஒரு மூன்றாவது பொருளாதாரமா வந்துகிட்டு இருக்க ஒரு எக்கனாமி இந்த அளவுக்கு வேகமா வளர்ச்சி வருது அப்படின்னா இதன் பின்னணியில பெரிய பலம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்னு பார்க்கணும். முதல்ல ஜிடிபியில் இந்த ஜம்ப் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொல்றாங்கன்னா லோ பேஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது லோ பேஸ் எஃபெக்ட்னா குறைவான வந்து அடித்தளம் அப்படின்னு சொல்றாங்க. கம்பாரிசன் வந்து கம்மியான ஒரு பேஸ்ல இருந்து பண்ணியிருக்கோம். அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே காலாண்டில், அதாவது Q டூல நம்ம வளர்ச்சி வந்து சுமார் அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மி. அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் வந்து கொஞ்சம் மெதுவாக போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பெரிய ஜம்ப் எடுத்ததுனால வளர்ச்சி வீதம் வந்து ரொம்ப அதிகமா தெரியுது அப்படின்னு பார்க்கணும். இது ஒரு காரணமா பார்க்கறோம். அதாவது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து எயிட் பாயிண்ட் டூன்றது ஒரு பெரிய ஜம்பா இருக்கு. சரி, ஆனா நிஜமாவே நம்ம இப்ப வேகம் எடுக்கலையா, அந்த பேஸ் லைன் கம்மியா இருந்தா தான் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இது வெறும் வந்து லோ பேஸ் லைன் எஃபெக்ட் மட்டும் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. எல்லா துறையிலும் உண்மையான வேகம் வந்து எடுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கன்சியூமருடைய திறன் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தினுடைய தீவிரமான முதலீடு, கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதிகமான ஒரு வளர்ச்சிக்கு உதவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, Q one மற்றும் Q டூவோட ஒப்பீடு வந்து நம்ம பார்க்குறோம். முதல்ல Q ஒன்ல, அதாவது ஏப்ரல் டு ஜூன் நம்ம எவ்வளவு வளர்ந்துருக்கோம் அப்படின்னா செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வளர்ந்துருக்கோம். Q two அதாவது ஜூலை டு செப்டம்பர்ல எவ்வளவு வந்திருக்கும்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வளர்ந்துருக்கும். ஸோ அப்போ நீங்க முன்னாடி நான் சொன்ன அந்த பேஸ் லைன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் போன வருஷம் Q டூக்கு. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய இந்த வருஷம் Q ஒன்க்கும் Q டூக்குமே வந்து வளர்ச்சி வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சரி, Q ஒன்ல செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருந்தது, இப்போ எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டா மாறுது வந்து அதிக அளவு வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது பொருளாதாரம் தொடர்ந்து அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம் நமக்கு குறிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வளர்ச்சிக்கு கை கொடுத்த டாப் செக்டார்கள்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வளர்ச்சியை வந்து எப்படி அடைய முடிஞ்சது இந்தியாவால் இந்த Q two அப்படின்னு பார்க்கும்போது இந்த எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சிக்கு முக்கியமா வந்து வழிவகுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று துறைகள் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நம்மளுடைய சர்வீஸ் செக்டர், அதாவது சேவை துறையினுடைய ஆதிக்கம் நமக்கு அதிகமா இருக்கு. சர்வீஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் எது எதெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேங்கிங் வரும், ரியல் எஸ்டேட் வருது, ஐடி கம்பெனிங்க வருது, அது மட்டும் இல்லாம அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த துறையில தான் வருது. இந்தியா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த துறையில ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது டபுள் டிஜிட் குரோத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த சேவைத்துறை, நான் சர்வீஸ் செக்டர் சொன்னேன், அதுல இருக்கக்கூடிய சப் செக்டர்ஸ்லாம் என்னென்னு பார்ப்போம், எந்த அளவுக்கு அது வளர்ச்சி கொண்டது அப்படின்னு பார்க்கலாம். நிதி, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில் சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது நிர்வாகம், பாதுகாப்பு மற்றும் இதர சேவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பேங்கிங் செக்டார்ல லோன் கொடுக்கறது, பணம் போடுறது, பிசினஸ் டீல் போடுறது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் தன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலான ஒர்க் மற்றும் பாதுகாப்பு துறையில நிறைய வந்து பணத்தை செலவு பண்ணியிருக்கு. இந்த வளர்ச்சிக்கு இது ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் வரையும் வளர்ச்சியை காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்த செக்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் செக்டர். அதாவது எல்லாருக்கும் இந்தியாவை எப்படி பார்ப்பாங்கன்னா இது ஒரு சர்வீஸ் எக்கனாமி, இங்க வந்து சர்வீஸ் செக்டர்ல தான் அவங்க வந்து ஜிடிபியை வளர்க்குறாங்க அப்படின்னு மாதிரி பார்ப்பாங்க. ஆனா ஒரு நாடு பலம் பெறணும் அப்படின்னா உற்பத்தி துறை வந்து பலமா இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி துறை கொடுத்த வளர்ச்சி வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருந்து மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து நமக்கு குரோத் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வளர்ச்சி அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரேடு வார் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்றுமதி மேல வரி நிறைய போட்டாங்க, அமெரிக்காலாம் போட்டாங்க. ஆனா நம்ம நம்ம நாட்டுக்குள்ள அதிகமான உற்பத்தியும் செஞ்சிருக்கோம். ஏன்னா மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து குரோ ஆயிருக்கு. இது என்ன காட்டுது அப்படின்னா மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்கள் வந்து மெதுவா இருந்தாலும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர், அதாவது கட்டுமானத்துறை. கட்டுமானத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டோட வளர்ச்சி வேகமா இருக்குது அப்படின்னாக்கா ரோடு வேணும், பாலம் வேணும், அப்புறம் வந்து கம்பெனியோட கட்டிடங்கள்லாம் வந்து இருக்கணும், இதெல்லாம் வந்துட்டு வேகமா கட்டணும். அதனால கட்டுமானத்துறை வந்து அந்த வேலையை சரியா செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர் வந்து அதிக லெவல்ல வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, இதோட வளர்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த வளர்ச்சி காரணம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய மூலதன செலவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அரசாங்கம் பணம் வாங்கி அல்லது வந்து வரி பணத்தை வந்து பெரிய ப்ராஜெக்டுகளுக்கு முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுதான் வந்து தனியார் கட்டுமான துறைக்கும் பெரிய ஒரு உந்து சக்தியா இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். இந்த ட்ரம்ப்னோட வரி இந்தியா எப்படி சமாளிச்சது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம ஜிடிபி வந்து பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் உயர்ந்ததுக்கு நடுவுல ஒரு பெரிய சவால் இருந்தது அப்படின்னு தான் நமக்கு தெரியணும். அதுதான் வந்து அந்த அமெரிக்க அதிபர் donald trump போட்ட வரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ட்ரம்ப் போட்ட வரி என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஆகஸ்ட் மாசம் கடைசியில பாத்தீங்கன்னா ட்ரம்ப் நிர்வாகம் நம்ம ஏற்றுமதி பொருட்களுக்கு, அதாவது எது எதெல்லாம் நம்ம வந்து அனுப்புறோமோ எல்லா பொருட்களுக்கும் மீதும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முதல் ஐம்பது சதவீதம் வரை வரியை வந்து போட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா நம்ம பொருட்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட், அதனால இந்த வரி சுமை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஏற்றுமதியை குறைச்சது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜிடிபியை கடுமையா வந்து பாதிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா எப்படி வந்து இந்த சவால்களை வந்து சமாளிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் இந்த சவால்களை சமாளிக்க ரொம்ப ஸ்மார்ட்டான ஹேண்டில் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மூணு முக்கியமான வழிகளை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு உள்நாட்டு தேவை, அதாவது டொமஸ்டிக் டிமாண்ட். இந்த டொமஸ்டிக் டிமாண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாவே எல்லாரும் பார்த்தாங்க. நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் மார்க்கெட்ல நம்பி இல்லாம நம்ம நாட்டு மார்க்கெட்டே வந்து வாங்கி காவுந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டினுடைய நுகர்வு தேவை, அதாவது கன்சம்ஷன் சொல்றோம் இல்லையா, இந்த காலாண்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகை காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே கம்பெனிகள்லாம் வந்து நிறைய பொருட்களை உற்பத்தி செஞ்சாங்க அப்படின்னு சொல்றோம். உள்நாட்டு சந்தையில வந்து அந்த பொருட்களுக்கு வந்து வேகமான ஒரு சேல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாட்டு சந்தையை வந்து பாதிக்கப்பட்டாலும், அதாவது வெளியூர்ல நம்ம வந்து அனுப்புறது வந்து இந்த ட்ரேட் டாரிஃபால நமக்கு பாதிக்கப்பட்டாலும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டு சந்தை வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணிய சிஸ்டமா இங்க வேலை செஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வரிச்சலுகைகள் மற்றும் சீர்திருத்தங்கள், ஜிஎஸ்டியோட ரீஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அது அரசாங்கம் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இந்த ஜிஎஸ்டியோட வரியை வந்து குறைச்சது அப்படின்னு பார்க்கணும். ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து பல பொருட்களுடைய ஜிஎஸ்டி விகிதம் வந்து அரசாங்கம் ரெண்டு பர்சன்ட் குறைச்சதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொருட்களோட விலை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது. விலை குறையும் போது மக்கள் இன்னும் அதிக பொருட்களை வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றோம். இதுதான் வந்து இந்த Q two நுகர்வு அதிகரிப்புக்கு வந்து அதிகமாக உதவி பண்ணுச்சு, அதாவது கன் கன்சியூமருடைய கன்சப்ஷனுக்கு ஜாஸ்தியா வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றோம். இதை வந்து பொருளாதார நிறுவனங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசாங்கம் வந்து பணவீக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதோடு மக்கள் வந்து அதிகம் வாங்க வந்து தூண்டி வளர்ச்சிக்கு வந்து இது காவுந்து பண்ணிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாற்று சந்தைகளை வந்து கண்டுபிடித்து, அதாவது ஆல்டர்னேட்டிவ் மார்க்கெட்ல வந்து நம்ம சேல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்றுமதிகள் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அமெரிக்கால வந்து வரி அதிகம் போட்டாலும் நிறைய நிறுவனங்கள் தங்களுடைய மார்க்கெட்டை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆசிய நாடுகளுக்கும் அப்புறம் கல்ஃப் கண்ட்ரிக்கும் வந்து இம்மீடியட்டா திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்துட்டு எல்லா இதுக்கும் வரி போடல, ஃபார்மா மற்றும் எலக்ட்ரிக்கல் துறைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரி விதிக்காம தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அமெரிக்காவுக்கு. இந்த துறைகளை வந்து நம்ம ஏற்றுமதி வந்து அதிகப்படுத்தி மொத்த ஏற்றுமதியில ஏற்பட்ட பாதிப்பை வந்து சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆபத்து இருந்த போதும் நம்மளால இந்த எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சி வந்து தொட முடிஞ்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த பொருளாதாரத்தினுடைய எதிர்காலம் என்ன, இதே எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் நம்ம வந்துட்டே போவோமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வேகம் அடுத்த காலாண்டுல, அதாவது Q த்ரீலயோ Q ஃபோர்லயோ தொடருமா அப்படின்றதான் எல்லார் மேலேயும் இருக்கு. இப்போ இருக்கிற இந்த ரெண்டு முக்கியமான சவால்களை நம்ம சமாளிக்கணும். ஒன்னு வந்து பணவீக்கம். ரீசெண்ட் டேஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளோட இன்ஃபிளேஷன் வந்து தாறுமாறா ஏறிட்டு போகுது, ருப்பி வந்து ஃபால் ஆயிட்டே வருது அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. நம்மளோட எக்கனாமிக்ஸ் சொல்றது என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய டெக்னிக்கல் விஷயமா இருக்கு. அது என்னன்னா, நம்ம வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட், ஆனா பெரிய லெவலான ஜிடிபி, அதாவது நம்ம வந்து இந்த நாமினல் டி ஜிடிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட வளர்ச்சி வந்து வெறும் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஓவரால் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கு அப்படின்னு சொல்றது. அதாவது விலை வந்து அதிகமா உயரலனா கம்பெனிகளுக்கு லாபம் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்கம் இது வரி வசூல் வந்து எதிர்பார்க்கிற அளவுக்கு வேகமா வராது அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஒரு டெபிசிட்டா கொண்டு போகும், அதாவது நிதி பற்றாக்குறையை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய அளவிலான ஜிடிபி, அதாவது நாமினல் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து Q டூவான ஜிடிபி மட்டும் தான் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட். இந்த ஆனா ஓவரால் ஜிடிபி, பெரிய அளவிலான ஜிடிபி என்ன ஆகுது அப்படின்னா எட்டு புள்ளி ஏழு பர்சன்டா வந்து குறைஞ்சு இருக்கிறதுனால இந்திய பொருளாதாரத்தோட நிஜமான பலம் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்களுடைய முழுசா தெரியல அப்படின்னு சில பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து கவலைப்படுறாங்க. எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் மிகப்பெரிய வளம் ஒரு குரோத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமினல் கூட கம்பேர் பண்ணும்போது அது பெரிய குரோத் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சரி, இப்போ இந்த எதிர்கால வாய்ப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதையும் தாண்டி வந்து நம்ம பொருளாதாரம் வந்து வளர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து பெரும்பாலானோர் வந்து சொல்றாங்க. இந்த வருஷத்தோட மொத்த ஜிடிபி வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு முதல் ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்களோட கணிப்புல அந்த ஏழு புள்ளி ரெண்டுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சா வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஜிஎஸ்டி கட்டு வந்து பார்த்தீங்கன்னா முழுசா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். மக்கள் வந்து மேலும் அதிக செலவை வந்து செய்யறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. எனக்குமே கண்ணு எதிர்க்க தெரியுது, நிறைய பேர் கார் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ரீசெண்டாக காரோட பிரைஸ்லாம் குறைஞ்சிருச்சு, கன்சப்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மார்க்கெட்ல அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால வளர்ச்சி வீதம் வந்து கொஞ்சம் குறையலாம். ஏன்னா Q two அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Q டூல கம்பேர் பண்ணும்போது நம்ம எட்டு புள்ளி ரெண்டுல இருந்து வளர்ச்சியை காமிச்சா மட்டும் தான் அது வந்து குரோத்ல வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இது வந்து கொஞ்சம் குறையலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. பட் அப்படி குறைஞ்சாலுமே அது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Q டூல எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்குது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு பார்க்கப்படுது. சர்வீஸ் செக்டர்ஸ், மேனுஃபேக்சரிங் செக்டர், அப்புறம் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர், இந்த மூணு செக்டருமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய தூணா வந்து இருந்திருக்கு இந்த எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் நம்ம அச்சீவ் பண்றதுக்கு அப்படின்னு பார்க்குறோம். ட்ரம்ப் வரியை நம்மளுடைய உள்நாட்டு சந்தையோட பலத்தாலையும் அரசாங்கத்தோட ஸ்மார்ட் வரி சலுகைகளாலும் நம்ம சமாளிச்சிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்கணும். இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சொன்ன இந்த செத்து போன பொருளாதாரம், அதாவது ட்ரம்ப் வந்து சொன்னாரு டெட் எக்கனாமி அப்படின்னு சொன்னாரு. நம்ம இந்தியாவிலுமே சில பேர் வந்து இதை வந்து ஆமா ஆப்வியஸா வந்து இந்தியா வந்து டெட் எக்கனாமி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இந்தியா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். இதை வந்து ஆட்டத்தோட ஆரம்பமாக தான் நம்ம பார்க்கணும். இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம் அப்படின்றத வந்து திரும்பவும் வந்து நிரூபிச்சிருக்கு. டெட் எக்கனாமின்னு சொன்ன ட்ரம்ப்னுடைய முகத்துல நம்ம கரிய பூசின மாதிரி இந்த விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு வளர்ந்து வர எக்கனாமி அப்படின்றத வந்து நம்ம பிலீவ் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே நம்ம வளர்ந்து தான் வரமா, உங்களுடைய அக்கம் பக்கம்லாம் எப்படி இருக்கு, நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ற கருத்துக்களை நீங்க உங்களுடைய கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.